ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel படித்ததை பகிர். நாம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகம் நிறைய சாப்பிட்டா என்ன ஆகும், நிறைய சாப்பிடலாமா, அப்படி சாப்பிட்டா என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ்லாம் வரும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி this video is sponsor by buymote mobile app. இந்த அப்ளிகேஷன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸை எப்படி ஃப்ளிப்கார்ட், அமேசானில் ஆன்லைனில் பை பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன்லையும் போயிட்டு உங்களுக்கு தேவையான பிராண்டட் க்ராசரிஸ் ஐட்டமாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். மற்ற ஆன்லைன் ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸும் லெஸ்ஸாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக ப்ரைஸ் சேவிங்காக நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பை பண்ணிக்கலாம். எப்படி பை பண்ணுறது அப்படின்ற லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், பை பண்ணிக்கோங்க, மணியை சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கருஞ்சீரகத்தினுடைய பயன்கள் என்னென்ன, என்னென்ன நோயை குணப்படுத்தும், எந்த மாதிரியான குவான்டிட்டி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு இதை வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும். கருஞ்சீரகம் சாப்பிட்டா மரணத்தை தவிர மற்ற எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அதுக்காக கருஞ்சீரகம் நிறைய சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு, அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே போல் தான் கருஞ்சீரகத்தையும் உடம்புக்கு நல்லா குணப்படுத்துதே அப்படின்றதுக்காக நிறையாவும் எடுத்துக்கக்கூடாது. ஸோ அது எவ்வளோ சாப்பிடலாம், யார் யார் எப்படி சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கருஞ்சீரகத்தினுடைய பக்க விளைவுகள் மற்றும் அதை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கருஞ்சீரகத்தால் குணப்படுத்த முடியாத நோய்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அது நோ மரணத்தை தவிர மற்ற எல்லா நோய்களையும் குணப்படுத்தும். அதே மட் அது மட்டும் இல்லாமல் பல வகையான புற்றுநோய்களுக்கு கருஞ்சீரகத்தில் இருந்தால் மருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த கருஞ்சீரகத்தில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் நன்மை இருந்தாலும் மூணு சதவீதம் பக்க விளைவுகளும் உண்டு. அதை யார் யார் தொடர்ந்து எடுத்துக்கலாம், அப்படி தொடர்ந்து யார் யார் எடுக்கக்கூடாது, என்னென்ன வியாதி இருக்கவங்க எடுத்துக்கலாம், அதனால் என்ன பக்க விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கருஞ்சீரகத்தை மருந்தாக சாப்பிடும்போது ஒரு மண்டலம் அப்படி இல்லைன்னா ரெண்டு மண்டலம் தான் சாப்பிடணும். அதை தவிர்த்து வருஷ கணக்கில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரக கோளாறு பிரச்சனையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக அலர்ஜியை கூட ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கர்ப்பிணி பெண்கள் எந்த காரணத்தை கொண்டும் இந்த கருஞ்சீரகத்தை சாப்பிடக்கூடாது. ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா கருவில் இருக்க குழந்தைக்கு அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் கருஞ்சீரகத்தை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் தாய்ப்பால் கொடுக்குறவங்க, அதாவது குழந்தை பிறந்த தாய்ப்பால் கொடுக்குறவங்களும் இந்த கருஞ்சீரகத்தை சாப்பிடக்கூடாது. இந்த கருஞ்சீரகத்தில் இருக்கிற முக்கியமான பண்புகளில் பிபி, ஹை பிபியை வந்து குறைக்கக்கூடியது. அதனால் குறைஞ்ச பிபி இருக்கவங்க கண்டிப்பாக அந்த கருஞ்சீரகத்தை சாப்பிடக்கூடாது. ஹை பிபி இருக்கவங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிபி வந்து குறையும். ஆனால் லோ பிபியில் இருக்கவங்க சாப்பிட்டீங்கன்னா இன்னும் குறைஞ்சி அது உங்களுக்கு ரத்த அழுத்தத்தின் அளவை ரொம்ப க குறைக்க வச்சு ரொம்ப ஆபத்தான சூழ்நிலை ஏற்படுத்திடும். அதனால் குறைந்த ரத்த அழுத்தம் இருக்கவங்க இந்த கருஞ்சீரகத்தை கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. அதே போல் ரத்தத்தில் அதிக சர்க்கரையை குறைக்கும் தன்மையும் கருஞ்சீரகத்தில் இருக்குது. அதனால் குறைந்த லோ சுகர் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து கண்டிப்பாக அந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கவே கூடாது.
இந்த கருஞ்சீரகத்தின் இன்னொரு பண்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இரத்த உறைதலை தடுத்து இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் பண்பு கொண்டிருக்கு. அதனால ஒரு சிலருக்கு மூக்கு வழியாக ரத்தம் வந்து வந்து அந்த வர தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அந்த கருஞ்சீரகத்தை சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து கருஞ்சீரகம் ரத்த ஓட்டத்தை தான் அதிகரிக்கும், ரத்த உறைதலை தடுக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க கருஞ்சீரகத்தை கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. ஸோ இந்த மாதிரி மேலே சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கருஞ்சீரகத்தில் நிறைய நன்மை இருந்து இருந்தாலும் ஒரு சிலருக்கு சில நேரங்களில் எடுத்து எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. வெறும் கருஞ்சீரகத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சித்த மருத்துவர் அப்படி இல்லை டாக்டர்கிட்ட ஆலோசனை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா அதில் பயன்கள் ஜாஸ்தியாக இருந்தாலும் ஒரு சிலர் எடுத்துக்க கூடாது அப்படின்ற கண்டிஷன்ஸும் இருக்குது. ஸோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கருஞ்சீரகத்தை குழந்தைங்களுக்கு கூட சாப்பாட்டில் நம்ம கலந்து கொடுக்கலாம். பட் அது வந்து கண்டினியூஸாக நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு மண்டலத்துக்கு மேலே கொடுக்கக்கூடாது. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா டாக்டருடைய ஆலோசனை எடுத்துக்கிட்டு நீங்கள் கொடுக்க ஆரம்பிங்க. அது ரொம்பவே உடலுக்கு நல்லது. அதனால் நம்ம ஹெல்த்தியாகவும் வாழலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ்ஃபுல் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் யாருனா இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கருஞ்சீரகத்தினுடைய பயன்களை பற்றி அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.